أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله وكفى بالله شهيدا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபத்ஹினுடைய கடைசி வசனத்தில் நாம் இருக்கிறோம். நேற்றைய முன்தினம் கடைசி வசனம், அதாவது இருபத்தி ஒன்பதாவது வசனத்தினுடைய பாதியை நாம் பார்த்து முடித்திருந்தோம் தர்ஜுமாவோடு. அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரோடும் அவர்களுக்கு அல்லாஹினால் வழங்கப்பட்ட பட்டத்தோடும் அந்த வாக்கியத்தை, வசனத்தை அல்லாஹ் ஆரம்பிக்கின்றான். முஹம்மதுர் ரசூலுல்லாஹ், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராவார்கள் என்று அல்லாஹு தாலா ஆணித்தரமாக அழுத்தமாக சொல்லிவிட்டு, பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்களை பற்றி பேசுகின்றான். சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள், உங்களுக்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய இந்த தோழர்கள், உம்மை சுற்றி இருக்கக்கூடிய தோழர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று நான்கு விஷயங்களை கொண்டு அல்லாஹு தாலா சஹாபாக்களை பற்றி பேசினான். வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபாரி ருஹமாஉ பைனஹும், அவர்கள் இறை நிராகரிப்பாளர்களுக்கு மத்தியில் கண்டிப்பானவர்களாகவும் அதே போன்று தங்களுக்கு மத்தியில் முஃமின்களுக்கு மத்தியில் இணக்கமானவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள். நம்பர் ஒன். இரண்டாவது, தராஹும் ருக்கஅன் சுஜ்ஜதன் யப்தகூன ஃபضலன் மினல்லாஹி வரில்வானா, நபியே அவர்களை நீங்கள் காண்பீர்கள் ருக்கு செய்பவர்களாகவும் சுஜூது செய்பவர்களாகவும், அதாவது எந்நேரமும் வணக்க வழிபாட்டில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் எல்லா காலங்களிலும் அல்லாஹிற்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நிலையிலும் அவர்களை நீங்கள் காண்பீர்கள். இது ரெண்டு. மூன்றாவது, எப்போதும் அல்லாஹினுடைய சிறப்பையும் அல்லாஹினுடைய அருளையும் பொருத்தத்தையும் தேடியவர்களாக அவர்களை நீங்கள் காண்பீர்கள். அவர்கள் அதை தேடிக்கொண்டே இருப்பார்கள் அல்லாஹ்விடத்தில். நான்காவது, சீமா உம் ஃபி உஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத், அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நிலையில் வாழ்ந்ததினால், அதை சுருக்கமாக அல்லாஹு தாலா சுஜூதுடைய அடையாளத்தை அவர்களுடைய முகங்களிலே நீங்கள் அவர்களை காண்பீர்கள். ஒரு அடையாளத்தை நீங்கள் காண்பீர்கள் அவர்களுடைய முகத்தில், சுஜூது செய்ததினுடைய அடையாளமாக நீங்கள் காண்பீர்கள் என்று இந்த நான்கு விஷயங்களையும் சஹாபாக்களை பற்றி அல்லாஹு தாலா பெருமைப்படுத்தி பேசுகின்றான். மேலும் இந்த நான்கு தன்மைகளையும் சொல்லிட்டு அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயம், ذَلِكَ مَثَلُهُمْ فِي التَّوْرَاةِ இவையெல்லாம் தௌராத்திலே இவர்களுக்கு உதாரணமாக நாம் சொல்லியிருந்தோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி அவர்களுக்கு முன்னால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பினோமே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த தௌராத்திலேயே உங்களை பற்றியும் உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய சஹாபாக்களை பற்றியும் உங்கள் சமூகத்தை பற்றியும் நாம் உவமையாக கூறியிருந்தோம் என்று அல்லாஹு தாலா பெருமைப்படுத்தி பேசுகின்றான். இப்போது இது தௌராத்திலே சொல்லப்பட்ட உதாரணம். வமஸலுஹும் ஃபில் இன்ஜீல், இன்ஜீலிலும் உதாரணம் கூறினோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வேதத்தையும் நாம் கொடுத்தோம். அந்த வேதத்திலும் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற ஒரு இறை தூதர் வருவார், அவர் மக்களை நல்வழிப்படுத்துவார். இப்போது உங்களுக்கு போதாத விஷயங்களை எல்லாம் இன்னும் ஏனைய விஷயங்களை பின்னால் வந்து அவர் தேற்றவாளராக மக்களை ஏற்றுவார் என்று அல்லாஹ் இஞ்சிலிலே கூறியதையும் இப்போது நமக்கு சுட்டி காட்டுகின்றான். அதில் சஹாபாக்களை பற்றியும் நாம் சொல்லியிருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த உம்மத்தை பற்றியும் நாம் சொல்லியிருந்தோம். இப்போ அதுல எப்படி உதாரணம் சொல்லியிருந்தோம்? ஒரே சப்ஜெக்ட், ஒரே நபரை பற்றி, ஒரே டீமை பற்றி அல்லாஹ் பேசுறான். தௌராத்துல வேற மாதிரியான உதாரணம், இன்ஜீலில் வேறு மாதிரியான உதாரணம். இப்போ தௌராத்தில் அல்லாஹ் என்ன சொன்னான்றதை சொல்லிட்டான். இன்ஜீலில் என்ன சொன்னோம்? வமஸலுஹும் ஃபில் இன்ஜீல், இன்ஜீலிலே நாம் உதாரணம் கூறியிருப்பதாவது கஸர்இன், ஒரு வித்தை போன்று, ஒரு விதையை போன்று. கஸர்இன் அஹ்ரஜ ஷதுஅஹு, முதன் முதலாக அந்த வித்து தனது குருத்தை அது வெளிப்படுத்தியது. ஒரு வித்து தனது குருத்தை அது மண் மூலமாக சிறுக சிறுக வெளிப்படுத்தியது. ஃபஆஸரஹு, பின்பு அது இப்படியே வளர்ந்தது, குருத்து வெளியாகி அப்படியே ஒரு துளிர் விட்டது, லேசா துளிர ஆரம்பிச்சது. ஃபஆஸரஹு ஃபஸ்தக்லல, பின்பு அது தடிமனானது, குருத்து வெளியானது, அது துளிர் விட்டது, பின்பு அது பருமன் அடைந்தது, தடினமானது. ஃபஸ்தக்லல ஃபஸ்தவா அலா சூகிஹி, பின்பு அது தன்னுடைய தண்டின் மீது ஆழமாக உறுதியாக நேராக நின்றது. ஃபஸ்தவா அலா சூகிஹி, இப்படி ஏன் ஆனது என்றால் யுஜிபு ஸுர்ரா, விவசாயிகள் சந்தோஷம் அடைவதற்காக, விவசாயிகள் ஆச்சரியப்பட்டு சந்தோஷம் அடைவதற்காக. அதே நேரத்தில் லியகீஸ பிஹிமுல் குஃபார், இறை நிராகரிப்பாளர்கள் வெறுப்படைவதற்காக என்று இந்த உதாரணத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். நல்லா கவனிங்க, மறுபடியும் அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த உதாரணம் கஸர்இன், ஒரு வித்தை போன்று. இந்த வித்து அஹ்ரஜ ஷத்அஹு, முதன் முதலாக தனது குருத்தை வெளிப்படுத்தியது. ஃபஆஸரஹு, பின்பு அது துளிர் விட்டது. ஃபஸ்தக்லல, பின்பு அது பருணமடை பருமனடைந்தது, தடினமானது. ஃபஸ்தவா அலா சூகிஹி, தனது தண்டின் மீது அது நேராக வளர்ந்தது. இப்படியெல்லாம் ஏன் ஆனது என்றால் யுஜிபு ஸுர்ரா, விவசாயிகள் மகிழ்ச்சி கொள்வதற்காக. உண்மையில் ஒரு விவசாயி இதை காணும் போது அவருக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷத்தின் அளவிற்கு வேறு எதன் மீதும் சந்தோஷம் இல்லை. முதல்ல மண்ணை கலக்குவார், அதை சரி செய்வார். அந்த உழுதுக்கு பின்னாடி விதையை தூவிவிட்டு சில நாட்கள் அதற்காக காத்து கொண்டிருப்பார். அவருடைய நம்பிக்கை எல்லாம் இது வளர வேண்டும், இது வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வாரம் மூணு வாரத்துல அது கொஞ்சமா வெளியே வரக்கூடிய நேரத்துல, குருத்து வெளியே வரக்கூடிய நேரத்துல அதனுடைய சந்தோஷம் இருக்குது. சுபஹானல்லாஹ், அளப்பெரிய சந்தோஷம் விவசாயிக்கு. பின்பு வந்த அந்த குருத்து துளிர் விடக்கூடிய நேரத்தில் அடுத்த சந்தோஷம். துளிர்விட்ட அந்த கதிர் நேரா வளரக்கூடிய நேரத்தில் இன்னும் சந்தோஷம். அதுக்கு பின்னாடி அது ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்றது தெரிஞ்சுது அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இது வளர்ந்துரும், இது பூ பூத்துரும், இது கனி வச்சிரும், இது காய்ச்சிரும் அப்படின்னு சொல்லி ஏராளமான சந்தோஷம். அது நல்லா பறந்து வளர்ந்து தடிமனாய் தனது தண்டின் மீது நேரடியாக உறுதியாக நின்ற நில்ல நிற்கக்கூடிய நேரத்தில் இது நமக்கு பலன் தரப்போகின்றது இன்ஷா அல்லாஹ் என்ற அந்த சந்தோஷம் இருக்குது விவசாயிகளுக்கு. சுபஹானல்லாஹ், அளப்பெரிய சந்தோஷம். பின்பு அதை அறுவடை செய்யக்கூடிய நேரத்தில் வரக்கூடிய அந்த சந்தோஷம் இருக்குதே, இத்தனை நாட்களாக காத்திருந்த அந்த பொறுமைக்கு கிடைத்த பலன், நாம பட்ட கஷ்டம், நாம உழைச்ச உழைப்பு, நாம உழுதது, காத்திருந்தது எதுவுமே வீணாகல என்று அவருக்கு ஏற்படக்கூடிய அந்த சந்தோஷம் அளப்பெரிய மிகப்பெரிய சந்தோஷம். உண்மையில் விவசாயிகள் ஒவ்வொருவர்களும் பொறுமைசாலிகள், அளப்பெரிய பொறுமைசாலிகள். உலகிலேயே மிகப்பெரிய பொறுமைசாலிகள் யார் என்றால் சீன நாட்டினுடைய விவசாயிகள். அதிலும் மூங்கில் மரங்களை விவசாயம் செய்யக்கூடிய சீனத்தினுடைய விவசாயிகள் தான் மிகப்பெரிய பொறுமைசாலிகள். சீனாவில் இருக்கக்கூடிய, சீன தேசத்தில் இருக்கக்கூடிய அந்த மூங்கில் மரம், அங்க இருக்கக்கூடிய மூங்கில் மரம் தான் மிக நீளமானது உலகத்திலேயே. இந்த மூங்கில் மரத்திற்கென்று அல்லாஹு தஆலா மிகப்பெரிய ஒரு விஷயத்தை வச்சிருக்கிறான். அந்த மூங்கில் மரத்தை அவர்கள் விதைத்ததற்கு பின்னால் ஐந்து வருடங்கள் ஆறு வருடங்கள் ஆகும் அது உயர் ரகமான உயரத்தை அடைவதற்காக.
அந்த விதையை தூவி அதற்காக அவர்கள் காத்திருப்பார்கள். ஒரு வாரம், ரெண்டு வாரம், மூணு வாரம், நாலு வாரம், அஞ்சு வாரம், பத்து வாரங்கள் கழித்து தான் அது வெளியவே வர ஆரம்பிக்கும். பத்து வாரங்கள் அவங்க உயிரை பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. இது வருமா வராதா, உள்ள என்ன நடக்குது தெரியாது. அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் அதை நடத்திக்கிட்டு இருக்கிறான். இப்போ பத்து வாரங்கள் பதினைந்து வாரங்களுக்கு பின்னால் அது வெளியே வரும். வெளியே வந்த உடனே தண்ணீர் பாய்ச்ச ஆரம்பிப்பாங்க. தண்ணீர் பாய்ச்சுவாங்க பாய்ச்சுவாங்க பாய்ச்சுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் ஒரு ஜானு தான் வளரும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் ஒரு ஜான். நம்மளால இருக்க முடியுமா இதை பார்த்துக்கிட்டு? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் ரெண்டு மூணு மகசூலே பார்த்து முடிக்க வேண்டிய நேரம் நம்மளுடைய நாட்டுல நெல்ல. ஆனா ஒரு ஜான் ரெண்டு ஜான் தான் அது வளர்ந்தே இருக்கும். எப்போ வளர்றது? பின்பு மூணாவது வருஷம் அடுத்த ஒரு ஜான் ஒரு அடி வரும். மூணு வருஷம் கழிச்சு ஒரு அடி, அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழிச்சு ஒரு அஞ்சு அடி பத்து அடி, இவ்வளவுதான். பின்பு கடைசி அஞ்சரை வருஷம் முடிஞ்சதுக்கு பிறகு அது வளரக்கூடிய வளர்ச்சி சுபஹானல்லாஹ், நொடிக்கு நொடி வளரும். டே பை டே அல்ல, நொடிக்கு நொடி பட பட படபடன்னு சொல்லி வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது அடி உயரம் வரைக்கும் ஆறே மாதங்களில் உயர்ந்துவிடும். இவ்வளவு தூரம் பெரும் மிகப்பெரிய பொறுமைசாலிகளாக சீன மூங்கிலை விவசாயம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். உலகிலேயே மிக பொறுமையான விவசாயம் இதுதான். இப்போ அல்லாஹு தாலா விவசாயத்தை இங்கு உதாரணம் காட்டுகின்றான். மிகப்பெரிய ஒரு உழைப்புக்காக, மிகப்பெரிய ஒரு உழைப்புக்கு விவசாயத்தை உதாரணம் காட்டுகின்றான். விவசாயத்திற்கு கடைசியாக எடுக்கக்கூடிய அந்த பலன் இருக்குதே, யுஜிபு ஸுர்ராஅ, விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவதற்காக இவ்வாறு நாம் செய்தோம், படிப்படியா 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 கொண்டுட்டு வந்தோம் என்று சொல்லிட்டு பின்பு அல்லாஹ் அதே சொற்றொடரில் பேசுகின்றான். லியகீத பிஹிமுல் குஃபார், இறை நிராகரிப்பாளர்கள் இதை பார்த்து வெறுப்படைவதற்காக இவ்வாறு நாம் செய்தோம். ஒரு விவசாயத்தினுடைய அந்த விஷயத்தில் விவசாயிகள் சந்தோஷப்படுவாங்க, இது லாஜிக். ஆனா பின்னாடி வரக்கூடிய வார்த்தை, இறை நிராகரிப்பாளர்கள் இங்க ஏன் வராங்க? இறை நிராகரிப்பாளர்கள் வெறுப்பாவதற்காக இவ்வாறு. இறை நிராகரிப்பாளர்கள் விவசாயத்தை பார்த்து ஏன் வெறுப்படையணும்? எதனால வெறுப்படையணும்? அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல வரான்? ஏதாவது நமக்கு புரியுதா? விவசாயங்கள் தண்டு குருத்து வளர்ந்து தடிமனாகுது, அதனுடைய தண்டின் மீது நேராக நிற்கிறது, எல்லாம் ஓகே, விவசாயிகள் பார்த்து சந்தோஷம் அடைவதற்காக. இதுவரைக்கும் லாஜிக்கா கரெக்டா சப்ஜெக்ட் போகுது. ஆனா பின்னாடி சொற்றொடரை அல்லாஹு தஆலா பேசுகின்றான், லியகீத பிஹிமுல் குஃபார், இறை நிராகரிப்பாளர்கள் வெறுப்படைவதற்காக, அவர்கள் கோபம் கொள்வதற்காக, அவர்களால் என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி வெறுப்பை உமிழ்வதற்காக அல்லாஹு தஆலா இவ்வாறு செய்தான். இப்ப இங்க அல்லாஹு தஆலா என்ன சொல்ல வரான், எப்படி பேசுறான் பாருங்க. குருத்துன்னு சொல்லி ஒண்ணு அல்லாஹு தஆலா சொல்கின்றானே, இந்த குருத்து தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா.
இந்த குருத்து அஹ்ரஜ ஷதஹு லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா. அதே நேரத்தில் இந்த குருத்து தான் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது இந்த விவசாய மண். இந்த விவசாய மண் தனது குருத்தை வெளிப்படுத்தியது. முதன் முதலாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை கொண்டு வந்து மொழிந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தாவா பணி மேற்கொள்ளும் போது ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் தவிர வேறு யாருமே இல்லை. பின்பு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, பின்பு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு சஹாபாக்கள். இதுதான் துளிர் விட்டது. இந்த கலிமாவை ஏற்ற சஹாபாக்கள் மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர். எப்படி இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு? அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம கண் முன்னாடி காமிச்சிட்டான், இறை தூதர்னு சொல்லிட்டான், நீங்க தான் இறை தூதர்னு சொல்லி வஹி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. வந்து தாவா பணி செஞ்சா ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலிமாவை எடுத்து வைக்கிறாங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய சொற்பமான நபர்கள், அதுல ரெண்டு பேர் உறவுகள். இப்ப கொஞ்சமா அது வெளியாச்சு. ஃபஆஸரஹு, பின்பு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அது வளர்ந்துச்சு. இருபது பேர் பதினஞ்சு பேர் வளர்ந்துச்சு. ஃபஸ்தக்லல, பின்பு அது தடிமனாச்சு. பதிமூன்று ஆண்டுகள் மிகப்பெரிய உழைப்பிற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு சென்று தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை, இஸ்லாமிய அரசியல் சாசன சட்டத்தை, இஸ்லாத்திற்கென்று ஒரு பிளாட்ஃபாரத்தை அமைக்கிறாங்க. இந்த பிளாட்ஃபாரம் அமைந்ததற்கு பின்புதான் ஃபஸ்தவா அலா சூகிஹி, பத்து ஆண்டுகள் ஒன்றரை லட்சம் சஹாபாக்களை கொண்டு ரோமாபுரியும் பாரசீகமும் இந்த இஸ்லாமிய ஆட்சியை கண்டு பயப்படும் அளவிற்கு தனது தண்டின் மீது இருபத்தி மூன்று ஆண்டுகளாக இஸ்லாம் நேராக வளர்ந்து நின்றது. இனி யாரும் அசைக்க முடியாது. உலகத்திற்கே பலன் தரக்கூடிய அடிப்படையில் இந்த ஆட்சி அதிகாரத்தை விடவும் பெஸ்டான ஆட்சி அதிகாரமாக, சிறந்த ஆட்சி அதிகாரமாக வேறு யாராலும் கொடுக்க முடியாது என்ற அளவிற்கு இஸ்லாம் தன்னகத்தே தனது தண்டின் மீது வளர்ச்சியாக நின்றது. லா இலாஹ இல்லல்லா என்ற ஒற்றை குருத்தின் மூலம் உருவான இந்த தீன் பின்பு கடைசியாக இருபத்தி மூன்று ஆண்டுகளில் அசைக்க முடியாத அளவிற்கு தூக்கி கொண்டு நின்றது. இப்ப இங்க யுஅஜிபு ஸுர்ரா, விவசாயிகள் மகிழ்ச்சி அடைவதற்காக. யார் இந்த விவசாயிகள்? பாடுபட்டவர்கள் யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமை தாங்க சஹாபாக்கள் ஒட்டுமொத்த நபர்களும் நீர் பாய்ச்சிக் கொண்டே இருந்தார்கள், நீர் பாய்ச்சிக் கொண்டே இருந்தார்கள், களை எடுத்துக்கொண்டே இருந்தார்கள், வளர்வதற்காக தினம் தினம் வாய்க்கால் வெட்டி கொண்டே இருந்தார்கள். இந்த தீனுக்காக இந்த இஸ்லாம் எப்படியெல்லாம் வளர வேண்டுமோ, ஷிர்க் இல்லாமல், பிதாத் இல்லாமல், பூச்சி பொட்டு இல்லாமல், விஷச்சந்துக்கள் இல்லாமல், இந்த செடிகளை தீண்டி விடாமல், இந்த விவசாயம் கடைசியாக மகுல் மகசூல் செய்யக்கூடிய நேரத்திலே முழுமையாக பலனை தர வேண்டும் என்று இதை பாதுகாத்து கொண்டே மழை வரக்கூடிய நேரத்தில் வரப்பு எப்படி இருக்கணும், வெயில் அடிக்கக்கூடிய நேரத்தில் வரப்பு எப்படி இருக்கணும், வாய்க்காலை எப்படி வெட்டணும், எவ்வளவு வெட்டணும் என்பதையெல்லாம் சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனின் மீது விவசாயிகளாக பாடுபட்டு கொண்டே இருந்தார்கள். அவர்கள் மகிழ்ச்சி அடைந்து கொண்டே இருந்தார்கள். இன்னொரு புறம் இந்த தீனை வெறுத்தவர்கள், இந்த மார்க்கத்தை வெறுப்பு கொண்ட குஃபார்கள் அவர்கள் கைசேதம் அடைந்தார்கள், கைசேதப்பட்டார்கள். அபூஜஹல், அபூலஹப் போன்ற மிகப்பெரிய விரோதிகள் எல்லாம் என்னடா இது இப்படி வளர்ந்துகிட்டே போறாங்களே, அந்த பக்கம் ரோமாபுரி பாரசீகம் என்னடா இது, நாம தான் பெரிய அப்பாட்டக்கர் சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இப்போ தீன் இஸ்லாம் இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு சஹாபாக்கள் ஆனால் அவர்களை வைத்து முஹம்மத் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி சக்கரவர்த்தியாக மாறிவிட்டாரே. லியகீல பிஹிமுல் குஃபார், உலகம் முழுக்க குஃபார்கள் வெறுப்படைவதற்காக நாம் இவ்வாறு செய்தோம் என்று அல்லாஹு தாலா ஒரு விவசாயத்தை கொண்டு இந்த தீனுக்கு, இந்த மார்க்கத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் சேர்ந்து செய்த இந்த உழைப்பை அல்லாஹு தாலா விவசாயத்தை கொண்டு உவமை கூறுகின்றான். பின்பு வஅதல்லாஹு அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி மின்ஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அலீமா. இப்ப அல்லாஹ்வுடைய வாக்கை கேட்டுக்கங்க. இவ்வளவு நேரம் அல்லாஹு தாலா உங்களிடத்தில் கொடுத்த பணியை நீங்க நிறைவேற்றிட்டீங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கு எந்த பொறுப்பை கொடுத்தானோ அந்த பொறுப்பை நீங்கள் அழகாக, பணிவாக, கனிவாக நீங்கள் நடத்தி முடித்து விட்டீர்கள். இப்போ அல்லாஹ் ஒரு வாக்கு தருகின்றான், வஅதல்லாஹ், அல்லாஹ் வாக்களிக்கின்றான். யாருக்கு? யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து இந்த தீனுக்காக பாடுபட்டு உழைத்து இந்த தீனுக்காக முழு முயற்சியாக தனது உடலையும் பொருளாதாரத்தையும் ஆவியையும் அதற்காக செலவழித்து அதிலேயே குர்பான் செய்து விட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா தரக்கூடிய வாக்குறுதி வஅதல்லாஹ் அல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி, எவர்கள் ஈமான் கொண்டு நற்செயல்களை புரிந்தார்களோ மின்ஹும் அவர்களுக்கு மக்ஃபிரா, அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு இருக்கிறது. பயப்படாதீங்க. அல்லாஹுடைய மன்னிப்பு இருக்குனாலே அல்லாஹுடைய பொருத்தம் இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கு அப்படின்னாலே அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹுடைய ரஹ்மத்தை யார் இன்ஷா அல்லாஹ் பெற்றுக்கொண்டாரோ அவர் சொர்க்கம் அடைந்து விட்டார் என்பது பொருள். அதை தான் ஷார்ட்டா அல்லாஹ் தஆலா மன்னிப்புன்னு பேசுறான். மக்ஃபிரா வ அஜ்ரன் அலீமா, மேலும் மகத்தான கூலி இருக்கிறது. மன்னிப்பு மகத்தான கூலி என்பது சொர்க்கம். மன்னிப்பு இருந்தால் அல்லாஹுடைய பொருத்தம் நிச்சயம். அல்லாஹுடைய பொருத்தம் இருந்தால் அல்லாஹுடைய ரஹ்மத் இன்ஷா அல்லாஹ் நிச்சயம். அல்லாஹுடைய ரஹ்மத்தை பெற்றவர் வ அஜ்ரன் அலீமா, சொர்க்கத்தை இன்ஷா அல்லாஹ் மகத்தான கூலியாக பெறுவார் என்று சொல்லி அல்லாஹு தாலா இந்த சூறாவையும் இந்த வசனத்தையும் முடிக்கின்றான். இதுவரை நாம் பார்த்தது இந்த வசனத்தினுடைய தர்ஜுமாவை, அதனோடு சேர்த்து சில விஷயங்களை பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தஃசீரை, விளக்கத்தை நாம் சுருக்கமாகவும் விரிவாகவும் தொடர்ந்து இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானகல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.